தலைவராக நிறுவன தலைவர் பாசமிகு தமிழின வேந்தர் அவர்களை மீண்டும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்படுவதாக இப்பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றுகிறது. உங்களுடைய கரகோஷத்தின் மூலமாக ஒவ்வொரு தீர்மானத்தையும் நீங்கள் வரவேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மானுட சமுதாயத்திற்கான பாதையை உருவாக்கும் தேவேந்திரகுல வேளாளர்கள் எஸ்சி பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை குறித்து தீர்மானம். இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களான தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்ற நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்று, அதற்கு மாநில அரசும் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து ஒரு நூற்றாண்டு காலமாக போராடி வருகின்றனர். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அதனை வலியுறுத்தி போராடி வருகிறது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் இந்த கோரிக்கையில் நியாயம் உள்ளது. பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் உளவியல் ரீதியாக தாக்கப்பட்டோம். தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணை கிடைக்கப்படப்பட்டால் உளவியல் ரீதியாக வளமை பெற்றுள்ளோம். அது போலவே நீண்ட காலமாக எஸ்சி என்ற பிறப்பால் அடையாளப்படுத்தப்பட்டு உளவியல் தாக்குதலுக்கு உள்ளாகி பெரும் காயப்பட்டு உள்ளோம். அதனால் எஸ்சி என்று அடையாளப்படுத்தப்படும் உளவியல் தாக்குதலிலிருந்து விடுதலை பெற விரும்புகின்றோம் என்று தேவேந்திரகுல வேளாளர்கள் முன்வைக்கின்ற பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையில் பெரும் நியாயம் உள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இக்கோரிக்கையை ஊடகத்துக்கு நியாயமாக பார்த்தால் அதில் மிகப்பெரிய சமத்துவத்திற்கான பாதை உள்ளது. தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை சமத்துவத்திற்கான கோரிக்கை, ஜாதி பெருமைக்கான கோரிக்கை அல்ல என்பதை புலப்படுத்துகிறது. தாழ்ந்தவன் என்ற மனநிலையில் இருப்பவனை வெளியே கொண்டு வராமல், உயர்ந்தவன் என்ற ஆதிக்க மனநிலையில் இருப்பவனை கீழே இறக்காமல் இங்கே சமத்துவம் சாத்தியமல்ல என்று உண்மை புரியும். தா உளவியல் ரீதியாக தாக்கப்படுகிறோம், எங்களை வெளியேற்றுங்கள் என்று தேவேந்திர குல வேளாளர்களின் கோரிக்கையை சமத்துவத்தை நோக்கி எல்லோரையும் அழைக்கின்ற இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை வலி முகவுரை வலி வலியுறுத்துகின்றது. சமத்துவத்தை நோக்கி பாதை அமைக்கின்ற உன்னதமான கருத்தியல் கோரிக்கையை ஆகும். ஆகவே தேவேந்திர குல வேளாளர்களின் எஸ்சி பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை மத்திய மாநில அரசுகள் நிலவே நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த பொதுக்குழுவின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் சமத்துவ முன்னெடுப்பு குறித்து தீர்மானம். தமிழகத்தில் சாதிவாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு சாதியினரும் எத்தனை சதவீதம் எண்ணிக்கையில் இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக கணக்கெடுத்து அவர்களின் மக்கள் தொகைக்கு ஏற்றாற்போல் விகிதாச்சார அடிப்படையிலே கல்வி மற்றும் வேலை வாய்ப்பிலே பிரதிநிதித்துவம் இடஒதுக்கீடும் வழங்கப்பட வேண்டும் என்று இப்பொதுக்குழு வலியுறுத்துகின்றது. குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் எஸ்சி பட்டியலுக்கு மாற்றாக வேளாண் மரபினர் என்ற பட்டியலை உருவாக்கி அதன் கீழ் மக்கள் தொகை அடிப்படையிலே தனி தனி இடஒதுக்கீடை ஒதுக்கீடை வழங்கிட வேண்டும் என்று இப்பொதுக்குழு மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்துகின்றது. நான்காவது தீர்மானம், கல்வி மற்றும் மும்மொழி கொள்கை கொள்கைக்கு குறித்து தீர்மானம். கல்வியை பொது பட்டியலிலிருந்து மாற்றி மாநில பட்டி மாநில பட்டியலில் இடம்பெற செய்ய வேண்டும். அனைவருக்கும் பாகுபாடு இல்லாத சமத்துவமான கல்வி முறை நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழ் மொழியை கட்டாயப்படுத்த வேண்டும் என்று இப்பொதுக்குழு வலியுறுத்தி மும்மொழி கொள்கையை தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். இதனை இந்தி திணிப்பு என்று மடைமாற்றம் செய்கின்ற பொய் பிரச்சாரத்தை தமிழக அரசு கைவிட வேண்டும். மாணவ மாணவிகள் எதிர்கால வாழ்வில் அரசியல் செய்வதை அபத்தமான திமுகவின் இத்தகைய செயலை இப்பொழுது பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கின்றது. ஐந்தாவது தீர்மானம், மக்களவை தொகுதியில் மற்றும் சட்டமன்ற மறுசீரமைப்பு குறித்து தீர்மானம். பாராளுமன்ற தொகுதி மற்றும் சட்டமன்ற தொகுதி பற்றி மறுசீரமைப்பு என்பதிலே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு தமிழகத்தில் தற்போதுள்ள பாராளுமன்ற தொகுதிகளில் எண்ணிக்கை குறைக்கப்படக்கூடாது என்று இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்துகின்றோம். தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு குறித்து தீர்மானம். தமிழக மீனவர்கள் சிறைப்படுத்தப்படும் மற்றும் தாக்கும் இலங்கை அரசை இப்பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. தமிழக மீனவர்களின் பாதுகாப்பு குறித்து மத்திய அரசு திடமான தீர்க்கமான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தாரை வார்க்கப்பட்ட கச்சைத்தீவை மீட்க ஒன்றே தமிழக மீனவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். அதற்கான நடவடிக்கைகளை இந்திய வெளியுறவுத்துறை மேற்கொள்ள வேண்டும். மேலும் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் எட்நூறுக்கு மேற்பட்ட தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த வேதனையான சூழ்நிலையிலிருந்து மீனவர்களை பாதுகாக்க வேண்டும். அதற்கு மத்திய அரசு உறுதுணையாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இப்பொதுக்குழுவின் வாயிலாக மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறது. ஏழாவது தீர்மானம், போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்து தீர்மானம். தமிழகத்தில் கஞ்சா மற்றும் போதை வஸ்துகள் அதிக அளவில் புழக்கத்தில் உள்ளன. பள்ளி மாணவர்கள் கூட கஞ்சா மற்றும் போதைக்கு அடிமையாக கூடிய அபத்தமான நிலைமைக்கு தமிழகத்தில் நிலவுகிறது. ஒவ்வொரு நாளும் கஞ்சா மற்றும் அபின் என பல போதைப் பொருட்கள் பிடிபட்டன தினசரி நாளில் நாளிதழில் நாம் செய்தி படிக்கின்றோம். இளைஞர்களின் எதிர்காலம் குறித்து அச்சம் நிலவுகிறது. தமிழக அரசு கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இப்போ பொதுக்குழு வலியுறுத்துகின்றது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு குறித்த தீர்மானம். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு மிக மோசமாக உள்ளது. நாள்தோறும் சாதி படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. சாதியவாதிகளுக்கு கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் எளிதில் கிடைப்பது சாதி படுகொலைகளை ஊக்கப்படுத்துவதாக உள்ளது. சாதிய போதைகளையும் கஞ்சா போதைகளையும் சேர்த்து தமிழகத்தில் தினந்தோறும் சாதிய படுகொலைகள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. எனவே சிறப்பு புலனாய்வு பிரிவை அமைத்து சாதிய படுகொலைகளை தடுத்து சமூக அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்று இப்பொழுது பொதுக்குழுவின் சார்பாக தமிழக அரசை வலியுறுத்துகின்றது. கிராமப்புற விவசாயத்தை பாதுகாப்பதை குறித்து தீர்மானம். ஆட்கள் பற்றாக்குறையால் அழிந்து வரும் கிராமப்புற விவசாயத்தை பாதுகாக்க மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் பணியாளர்களை கிராம பஞ்சாயத்துக்கு மூலமாக கிராமப்புற விவசாய வேலைகளுக்கு பயன்படுத்த வேண்டும். அதற்கு அரசு ஒரு தனி திட்டம் உருவாக்க வேண்டும். விவசாய நீதித்துறையிலே சமூக நீதி குறித்து தீர்மானம். இந்திய நீதித்துறையிலே உயர் நீதிமன்றங்களும் மற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மத சிறுபான்மையினர் மற்றும் பெண்கள் ஆகியோருக்கு சம வாய்ப்பு வழங்கிட வேண்டும் என்று இப்பொதுக்குழு வலியுறுத்துகின்றது. வழக்கறிஞர்கள் நலம் குறித்து தீர்மானம். வழக்கறிஞர்களுக்கான சேம நல நிதி பத்து லட்சத்திலிருந்து இருபத்தி லட்சம் இருபத்தஞ்சு லட்சமாக உயர்த்த தமிழக அரசு ஆணையை வெளியிட வேண்டும். மேலும் வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும் என்று இப்பொதுக்குழு வலியுறுத்துகின்றது. அரசு ஊழியர்களின் நலனை குறித்த தீர்மானம். திமுக அரசு தனது தேர்தல் அறிக்கையில் சொன்னது போல் அரசு ஊழியர்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இப்பொதுக்குழுவின் வாயிலாக தமிழக அரசை வலியுறுத்துகின்றோம். அரசு பணியாளருக்கான காலி இடங்கள் நிரப்ப கோருதல் தொடர்பான தீர்மானம். தமிழகத்தில் காலியாக உள்ள நிரப்பப்படாத பின்னடைவு அரசு காலி இடங்களை நிரப்புவதற்கு முறையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசை பொதுக்குழு கேட்டுக்கொள்கின்றது. தேசிய சமூக நலத்துறை தொடர்பான தீர்மானம். இந்திய அரசு சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகத்தின் சாதி மறுப்பு திருமணம் செய்து தாம்பத்திய தம்பதிகளுக்கு டாக்டர் அம்பேத்கர் பவுண்டேஷன் மூலமாக வழங்குகின்ற ஊக்கத்தொகையினை ரெண்டு லட்சத்தி இருப ஐம்பதாயிரத்திலிருந்து பத்து லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று இப்பொதுக்குழு வலியுறுத்துகிறது. மேலும் தமிழக அரசும் இத்தகைய சாதி மறுப்பு திருமணங்களுக்கு வழங்குகின்ற நிதியினை அதிகப்படுத்த வேண்டும் என்று இப்போ இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. தமிழ இளைஞ தமிழகம் இளைஞர்களின் வேலை வாய்ப்பு உறுதி செய்தல் தொடர்பான தீர்மானம். மத்திய மாநில அரசு பணிகள் மற்றும் தனியார் நிறுவன பணிகளில் தமிழகத்தில் உள்ள காலி இடங்களுக்கு தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு சட்ட திருத்தத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்று இப்பொதுக்குழு தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறது, வலியுறுத்துகிறது. தமிழர் தமிழக நதிகள் இணைப்பு தொடர்பான தீர்மானம். காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்கான நிதி ஒதுக்கீடு சமீ சமீபத்திய வேளாண் பட்ஜெட்டிலே அறிவிக்கப்படாமல் இருப்பதை இப்பொதுக்குழு வன்மையாக கடிக்கிறது கண்டிக்கிறது. ஆகவே இந்த திட்டங்களை செயலாற்ற வேண்டும் என்று இச்செயற்குழு பொதுக்குழு வலியுறுத்துகின்றது. தமிழர் அன் அறிஞர் தேவநாய பாவாணர் தமிழ் புகழ் கௌரவப்படுத்துவது தொடர்பான தீர்மானம். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு மொழிநாயகி தேவநாயக பாவாணரின் பெயரை சூட்டி அவர் புகழுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு இப்பொதுக்குழுவில் கேட்டுக்கொள்கிறது. தமிழக அமைச்சர் சமூக நீதிக்கான தீர்மானம். தமிழக அமைச்சரவையில் சமூக நீதி அடிப்படையில் அனைவருக்குமான பிரதித்துவம் வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக ஆதி பழங்குடியினர் மக்களுக்கு இதுவரை வாய்ப்பு வழங்கப்படாமல் இருப்பது சமூக நீதி கேள்விக்குறியாகி உள்ளது. ஆதி பழங்குடியினருக்கு தமிழக அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று இப்பொதுக்குழு வலியுறுத்துகின்றது. தமிழகத்தில் பூர்ண மதுவிலக்கு தீர்மானம். தமிழகத்தில் ஆயிரம் கோடிக்கு மேலாக டாஸ்மாக்கில் ஊழல் நடைபெற்று உள்ளது. இது தொடர்பான நிதி விசாரணை நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும், மேலும் திமுக நிர்வாகிகள் நடத்தும் மதுபான ஆலைகளை மூடக்கோரியும், திமுக தனது தேர்தல் அறிக்கையில் கூறியது போல் தமிழகத்தில் பூர்ண மது விலக்கு அமல்படுத்த வேண்டும் என்று இப்பொதுக்குழு தமிழக அரசை வலியுறுத்துகின்றது. வேளாண்மையை பாதிக்கும் பரந்தூர் விமான நிலையத்தை ரத்து செய்ய தீர்மானம். பன்னாட்டு விமான நிலையம் அமைப்பதற்கு இந்த விதமான அடிப்படை கட்டமைப்பு இல்லாத இடத்தில் மற்றும் ஏஐஏ விதிகளுக்கு மாறாக பரந்தூர் மற்றும் ஏனாதிக்கோட்டை உள்ளிட்ட நாலு வேளாண் கிராம மக்களின் உணர்வுக்கு மாறாக எந்த விதமான கருத்தும் கேட்கப்படாமல் சர்வாதிகாரத்தோடு செயல்பட்டு ஏழை எளிய மக்களிடமிருந்து பலவந்தமாக அவர்களின் வேளாண் நிலத்தை பிடுங்கி அமையவிருக்கும் பரந்தூர் பன்னாட்டு விமான நிலையத்தை கைவிடுமாறு மத்திய மாநில அரசுகளை இப்பொதுக்குழு வலியுறுத்துகின்றது. கருத்து சுதந்திரம் குறித்து கண்டன தீர்மானம். திமுக ஆட்சிக்காக எதிராக கருத்து தெரிவிக்கும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல் மற்றும் படுகொலைகளையும் இத்தகைய ஜனநாயகத்தின் குரல் வளையை நெரிக்கும் செயலை ஊக்குவிக்கும் தமிழக அரசை பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கின்றது. ஆயுள் சிறைவாசிகளை விடுதலைக்கு தொடர்பான தீர்மானம். கால் நூற்றாண்டுக்கு மேலாக உள்ள ஆயுள் தண்டனை சிறைவாசிகளை நன்னடத்தை விதிகளின் அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும் என்று இப்பொதுக்குழு தமிழக அரசை வலியுறுத்துகின்றது. இருபத்தி ஆறாவது தீர்மானம். அண்ணல் அம்பேத்கர் முன்னோடி திட்டம் தீர்மானம். பட்டியல் மற்றும் பழங்குடியினர் சமூகத்தினரின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக எம்எஸ்எம்இ மூலம் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டத்தை முறையாக செயல்படுத்த வேண்டும். மேலும் பயனாளிகளாக விண்ணப்பம் செய்யும் பட்டியல் மற்றும் பழங்குடியினர் மக்களின் இத்திட்டத்தை விதிகளுக்கு மாறாக கேள்விகள் கேட்கப்பட்டு சாதிய அதிக ஆதிக்க மனப்பான்மையுடன் எண்பதுக்கு பெர்சன்ட் மேல் விண்ணப்பங்கள் நிராக நிராகரிக்கப்படுகின்றது செயலை இப்பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதற்கு வரும் நிதியை பயனாளிகளுக்கு கொடுக்கப்படாமல் அவர்கள் இல்லை என்று திருப்பி அனுப்பப்படுவதை இப்பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடைகளை நீக்குதல். இலங்கையில் சிங்கள பேர் பேரினவாதத்துக்கு தமிழீழ விடுதலை புலிகளுக்குமான உள்நாட்டு போர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்து மேலும் சிங்கள அரசு விடுதலை புலிகளை முற்றிலுமாக அழித்து விட்டதாக இலங்கை நாடாளுமன்றத்தில் சர்வதேச சமூகத்திற்கும் பிரதானப்படுத்தி ஆகவே பிரதானப்படுத்தியது. ஆகவே உலகளவில் பரந்து வாழும் ஈழத்தமிழர்களின் வாழ்வுரிமையை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் அவர்களின் ஜனநாயக குரலை பன்னாட்டு சமூகத்திற்கு தெரியப்படுத்தும் தமிழீழ மக்களின் சுய நிர்ணய உரிமையை நிலை நிறுத்த இந்திய அரசு தமிழீழ விடுதலை புலிகள் மீதான Unlawful Activities Prevention Act nineteen sixty seven கீழான தடைகளை நீக்குமாறு இப்பொதுக்குழுவின் வாயிலாக நாம் வலியுறுத்துகின்றோம். விடுதலை போராட்ட தியாகிகளை போற்றுதல். இந்திய விடுதலை போராட்டத்தில் ஆங்கில எதி ஏகபக்திக்கு எதிராக களமாடி விடுதலை களத்தில் மனித வெண்டா வெடிகுண்டாக எழுந்த இந்திய சுதந்திரத்திற்காக வீர மரணம் அடைந்த சர்வதேச சமூகத்தின் முதல் தற்கொலைப்படை தளபதி வீரன் சுந்தரலிங்கம் குடும்பனாருக்கு தலைநகர் சென்னையிலே வெண்கல திருவுருவச் சிலையை நிறுவி அவருடைய தியாகத்திற்கு பெருமை சேர்க்குமாறு தமிழக அரசை இப்பொதுக்குழு வலியுறுத்துகின்றது.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் நிலைப்பாட்டு மற்றும் கூட்டணி குறித்த தீர்மானம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் மக்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் நிலைப்பாடு மற்றும் அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளும் முழு அதிகாரம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் அவர்களுக்கு ஏகமனதாக அளிப்பதாக இப்பொதுக்குழுவின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு மாநில மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திலே நடைபெற வேண்டும் என்பதை எங்களுடைய தீர்மானமாக, இப்போ பொதுக்குழுவின் தீர்மானமாக தலைவர் அவர்களும் நாங்கள் சேர்க்கிறோம். இதற்கு சிறப்பாக இந்த மாநாடு நடைபெற நாங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று கூறி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அத்தனை பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.